ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் அபினா. உங்கள் ஆதரவு எங்கள் வெற்றி. என்னடா இவன் ரொம்ப நாள் ஆளை காணோமே, இன்னைக்கு இவ எப்படிடா வந்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அதிர்ச்சியில் இருப்பீங்க. பட் என்னங்க பண்ணுறது, உங்களை தொல்லை பண்ணுறது நான் வந்துட்டேங்க திரும்ப. இப்போ என்ன ஒரு prank video தாங்க. இப்போ தீபக் ஸ்கூல் போயிருக்கான். ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற நேரம் இது. அவன் வந்து வந்தோடனே ஃபோன் எடுத்து, தீபக் ஸ்கூல் முடிச்சுட்டு வர டைமுங்க. வந்ததும் அவன் என் ஃபோன் எடுத்து ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதுக்கு பார்ப்பான். ஆனால் நான் தரமாட்டேன்னு சொல்லுவேன். அவன் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறான்ட்டு பார்ப்போம். வாங்க போகலாம்.
பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி, கடலா புயலா இடியா மழையா என்
தீபக்கே, உனக்கு ஒன்று தெரியுமா? ஃப்ரீ ஃபயர் டெலீட் பண்ணிட்டேன். என்ன பார்க்குற? சீரியஸாக தான்டா. ஒய் ஷாக் ஒய்ப்பா? நீ படிக்க மாட்டேன்ட்டு இது உங்கள் ஆயா வர இது பண்ணிருக்காங்க. நீ ஃபோனை கொடுத்து கொடுத்தா பழம் காட்டி வச்சிருக்கனா, வீட்டில் வந்து வேலை செய்ய மாட்டானா, பண்ண மாட்டேறியா? என்ன ரியாக்ஷன் சொல்லுப்பா, சொல்லு. என்னடா எதுவும் பேசாம இருக்க? என்னாச்சு? ஃபீல் பண்றியா? அழுவுறியா? கண்ணு கலங்குது போல.
பாப்பா தூங்குனா வச்சுட்டு இருந்தேன்.
அச்சா, கம்முனு ரெடி. அங்க பாரு, அண்ணா அழுவுறான் பாரு. அழாத தீபக்கே, அழாத. நீ எத்தனை மார்க் சொல்லு? எக்ஸாமு? ஏய், ஆனுவல் இது அரையாண்டு வச்சிருப்பாங்கல்ல, அதில் எத்தனை? எக்ஸாம் எழுதலை. அதான் கோயில் போகிறது, இதுக்கு போகிறது, அதுக்கு போகிறதுன்ட்டு. அப்போ டென்த்தில் என்ன மார்க் படிப்ப? ஃபெயிலாகி வீட்டிலே உட்காந்துருப்பியா? அப்போ படித்து வேலைக்கெலாம் போக மாட்டே.
அம்மா, நான் பாருங்க பென்சில் எங்கம்மா? அம்மா,
சும்மா சொன்னேன். ஃப்ரீ ஃபயர்லாம் டெலீட் பண்ணல. ஆனால் தரமாட்டேன்.
உங்க பென்சில்.
கம்முனு தரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம்.
நான் சூடு
உங்க ஆயா தான் இதுக்கெல்லாம் பிரச்சனை.
ஆவ போடுங்க இதுல.
தெரியுமா? ஃப்ரீ ஃபயரு விளையாடக்கூடாது சொல்லியாச்சு.
கர்த்தரே.
ஏய், குத்திராத லக்ஷு.
ஐயோ.
அங்க பாரு, தீபக் அழுவுறான்டா. அங்க பாரு, கண்ணு கலங்கிச்சு ஆளுக்கு. ஃப்ரீ ஃபயர் தரலன்ட்டு. அழாத.
தெம்மாண்டி சீமையில தேரோர வீதியில மான் போல வந்தவரை யார் அடிச்சாரோ, யார் அடிச்சாரோ.